அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்கணும்னா today serial review for Gowri. Gowri சீரியலில் அடுத்தடுத்து என்னென்ன சுவாரஸ்யமான நிகழ்வுலாம் நடக்க போகுதுன்னு தான் நம்மளோட பார்வையில் இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலுக்கு முதல் முறையாக வரீங்கன்னா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூட பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், இந்த வீடியோ பிடிக்கலன்னா டிஸ்லைக் பண்ணுங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இந்த சீரியலில் யாரோட கேரக்டர் உங்களுக்கு பிடிக்குன்ட்டு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். உங்களுக்கு கௌரி பாப்பாவை பிடிக்குமா, இல்லை துர்காவை பிடிக்குமா, இல்லை சத்யா டாக்டரை பிடிக்குமா, இல்லை அசோக்கு பிடிக்குமான்ட்டு மறக்காமல் சொல்லுங்கள். இல்லை வில்லன் கேரக்டரில் வில்லி கேரக்டரில் இருக்கிறவங்க பேர் பிடிச்சாலையும் மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். நம்மளோட சீரியல் ஆரம்பித்ததுலேருந்து இந்த சீரியலில் துர்காவை கொல்ல முயற்சி பண்ணுறது, கௌரியை கொல்ல முயற்சி பண்ணுறது, இந்த ஜமீன் குடும்பத்துக்கு இதே வேலையாக தான் ஆகுது. கடைசியாக ஒரு வழியாக ஜமீன் குடும்பத்தில் கல்யாணமும் பண்ணி கொடுத்தாச்சு. ஜமீன் குடும்பத்தில் வாழவும் ஆரம்பிச்சிட்டாங்க. வாழ ஆரம்பிக்கும் போது பார்த்து துர்காவை போட்டு தள்ளவும் பார்க்குறாங்க. யார் யாரை கொல்ல போகிறாங்கன்னு ஒன்றும் தெரியலைங்க. ஆனால் நம்மளோட கௌரி பாப்பாவை மீறி துர்காவை தொடணும். ஆனால் கௌரி பாப்பாவை வச்சுக்கிட்டுலாம் சாத்தியமே இல்லைங்க துர்காவை கொல்றதெல்லாம். இதெல்லாம் ஒரு பக்கம் இப்படி இருந்தாலும் இப்போ துர்காவை கொ கொல்றதுக்காக புதுசாக ஒரு பிளான் போட்டு லாரியை வச்சு அடித்து கொல்றதுக்கு பார்த்தாங்க. அந்த சமயம் பார்த்து அசோக் வந்து துர்காவை காப்பாற்றிட்டாங்க. இதனால் இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்ட நம்மளோட காலன் மந்திரவாதி புதுசாக ஒரு பிளாக் மேஜிக்கை பண்ணி துர்காவை கொல்றதுக்காக இதை புதுசாக புது மெத்தடில் ட்ரை பண்ண போகிறாரு. அது மட்டும் நல்லா தெளிவாக தெரியுதுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், இந்த வீடியோ பிடிக்கலனா டிஸ்லைக் பண்ணுங்கள். நம்மளோட சேனலுக்கு முதல் முறையாகவே நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூட பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு கௌரி பாப்பா வந்து துர்காவை காப்பாற்றணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.